வணக்கம் நண்பர்களே. இந்த இறையாற்றல் பகிர்தல் தொடர்ந்து இந்த நேரத்துக்கு நடந்துட்டு இருக்கோம். சில காரணங்களால் நான் கலந்துக்கிற முடியலைனாலும் அந்த ஆற்றல் அந்த நேரத்தில் எல்லாருக்கும் பகிரப்படும். இது ஒரு நிகழ்வு. இதை பற்றி நம்ம சொல்லி பேசியிருக்கேன். இது நீண்ட காலமாக நடந்துட்டு இருக்குது. நம்ம ஒரு தடவை இறைவன் பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா, இறையாற்றத்தை பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா, அந்த பொறுப்பை ஏற்று செய்கிறதுல அந்த இறையாற்றல் மிக சிறப்பானது. இங்கே மனித அறிவுக்கு வேலை இல்லை. நம்ம முழுமையாக இறையாற்றத்தை பொறுப்பை ஒப்படைக்க தெரிஞ்சு பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம்னா அது தொடர்ந்து காலகாலமாக நடக்க தான் செய்யும். எனக்கு கூட சில விஷயங்கள்ல ஒரு புரிதல் என்னன்னா, இந்த மூலிகைகள் மற்ற விஷயங்கள்ல எல்லாம் இவ்வளோ ஆற்றல் மனித குலத்துக்கு பயன்படுற மாதிரி எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி இருக்கே, இதுவும் யாரோ ஒருத்தர் நிறைமொழி மாந்தர் பதிவு பண்ணதாக தான் இருக்கும். இப்போ இது அவங்க சொல்லுக்கு இணங்கி அந்த ஆற்றல் வந்து செயல்படுது அப்படிங்கிறத விஷயம். ஏன்னா எல்லாமே எண்ணங்களால தான் இயங்குது. நம்மளுடைய எண்ணங்களுக்கு அவ்வளோ வலிமை இருக்கு.